Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம நாளைக்கு NIFTY 50 and Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி மண்டே NIFTY 50 and Sensex அதோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் எப்படி இருந்தது அப்படின்னு ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி லாஸ்ட்டு சாட்டர்டேவே சொல்லியிருந்தேன், மார்க்கெட் ஒரு லிட்டில் பிட்டு கேப் அப்பில் ஓடுச்சுன்னா அது 26,000 தொட்டுட்டு கீழே கண்டிப்பாக இறங்குன்னு. அப்படியே தாங்க நடந்தது. அவன் 26,000 தொடலை, 25,975 வரையும் போயிட்டு அப்படியே கீழே வந்தான். எது வரையும்? 25,905 வரையும் வந்தான். நான் சொன்னேன்ல, 25,900லாம் சரியான சப்போர்ட்டாக இருக்குது, அங்கெல்லாம் வந்தால் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம், அது ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம் அப்படின்னு நான் சொன்ன மாதிரியே நடந்திருக்கு. இது இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நான் எக்ஸாக்டாக இந்த கேண்டிலில் நான் ஒரு ஆர்டரு கால் ஆப்ஷன் வாங்கிட்டேன், 25,850 வாங்கிட்டேன். எனக்கு சாலிடாக நான் வாங்கினதுலேருந்து ப்ராஃபிட் தான் ஜென்ரேட் ஆச்சே கண்டி எனக்கு லாஸ் ஒரு ரூபா கூட வரல. இதுதான் நான் அந்த லாஸ்ட்டு சாட்டர்டே சொன்னேன். அந்த ஃபஸ்ட்டு கேண்டிலே பாருங்கள், நான் சொன்ன மாதிரி தான் நடக்கும்னு அப்படியே நடந்தது. எனக்கு ஸ்டார்டிங்லேயே ஒரு 1500 வந்தது. அது 2100 ரூபா வரையும் போச்சு. பட் நான் 1500லேயே க்ளோஸ் பண்ணிட்டேன். நான் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் அது அங்கேருந்து ஒரு 10 பாயிண்ட்டு போச்சு எக்ஸ்ட்ரா. ஸோ இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறது, நமக்கான நேரம் கண்டிப்பாக ஆப்ஷன் பையிங்கில் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறதே இந்த ரீசனுக்கு தான். ஏன்னா அவன் 25,906 7 வரும்போது நீங்கள் ஓஏ செக் பண்ணியிருந்தீங்கன்னா காலையில் NIFTY 50 25,900 950லாம் வெரி ஸ்ட்ராங்காக இருந்தது சப்போர்ட்டு. அது எப்படியும் ரிவர்ஸ் தான் ஆகுன்றதை நான் அதனால தான் சாட்டர்டேவே சொன்னேன், இப்படி தான் ஆகுது கண்டினியூஸாக. லாஸ்ட் வீக் அதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு ஸ்டார்டிங்கில் இறங்குறான், இறங்கிட்டு சப்போர்ட்டு கிட்ட ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு கிட்ட வரும்போது மார்க்கெட் அப்படியே ரிவர்ஸ் ஆகுது அப்படின்னு சொன்னது தான் இந்த கேண்டில். 9:15 கேண்டில் 15 மினிட்ஸில் பாருங்கள் தெரியும். நான் இன்றைக்கி இந்த NIFTY 50ல் இந்த ஒரு ட்ரேடு தான் எடுத்தேன். அவ்வளோ ஒரு ட்ரேடுக்கு போதாதுங்களா 1500 ரூபா இன்றைக்கி. இது இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிக்காக தான் நான் வெயிட் பண்ணுவேன். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிக்காக தான் நம்ம ட்ரேட் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்ல, அது 25,905 வரையும் வந்தால் 25,900 புட் ஆப்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது, அது உடைக்காதுன்றதை அந்த டெட்டர்மினேஷன் நம்ம கொண்டு வரணும் மைண்டில். இதுக்கு மேலே இறங்காது, இங்கே எடுப்போம் அப்படின்ற அந்த தைரியம் வரணும். வந்ததுன்னா மார்க்கெட் பாருங்கள் ரிவர்ஸ் தான் ஆகிருக்கு. இதே மாதிரி தான் அந்த லாஸ்ட்டு 13ஆம் தேதியும் ஆச்சு. நல்லா கீழே வந்தான், கீழே வந்துட்டு அப்படியே ரிவர்ஸ் ஆச்சு. இது மாதிரி எத்தனையோ உதாரணம். ஒவ்வொரு நாளோட ஃபஸ்ட் கேண்டில் போய் பாருங்களேன், அப்படி தான் இருக்கும். என்ன ஒன்று, இந்த ஒரு நாள் ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆனால் பார்த்தீங்களா 14ஆம் தேதி. அதை தவிர மற்ற எல்லா நாள் ஃபஸ்ட் கேண்டிலுமே கேப் அப்பில் வந்தானா ஃபுல்லாக கீழே இறங்கிட்டு அப்படியே ரிவர்ஸ் தான் ஆகுது. ஆனால் அதுக்கான ரூல் என்னென்னா சப்போர்ட்ஸு ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதுதான் ரூல். அதில் அந்த ரூலை நம்ம பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கால் ஆப்ஷனை பை பண்ணணும். இன்றைக்கி எக்ஸாக்டாக அதுதான் நடந்தது. இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே பண்ணியிருக்கானுங்க, 5 பேருமே பண்ணியிருக்கானுங்க. 2 பேர் இன்றைக்கி ட்ரேட் பண்ணல போல இருக்குது. ஸோ அவங்க ஸ்டார்டிங்லேயே 3 செட் ஆஃப் ஷேர்ஸ் NIFTY 50ல் வாங்கி பண்ணியிருக்கானுங்க. நான் ஒரு ஷேருக்கே 1500 ரூபா பண்ணியிருக்கேன், அவனுங்க 6000 ரூபாய்க்கு மேலே பண்ணியிருக்கானுங்க. காலங்கத்தாலேயே முடிஞ்சுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நம்ம ஆடணும். போட்டு மண்டையை போட்டு குடஞ்சிக்கிட்டு கண்டபடி கண்ட இடத்துல எடுத்துக்கிட்டு ஸ்டாப் லாஸ் ஆகிட்டு ப்ரெஷர் ஏறிக்கிட்டு பெரிய தலைவலி பெரிய பேர்டனை க்ரியேட் பண்ணலாம் வேணவே வேணாம். பாருங்கள், ஈஸியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதில் நம்ம போட்டிருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு ரூபா கூட லாஸ் ஆகிருக்காது. ஸோ இந்த மாதிரி இடத்துக்காக நம்ம ஆப்ஷன் பையர்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணி கண்டிப்பாக ஏம் பண்ணால் ப்ராஃபிட் அடிக்கலாம். அவ்வளோதான். ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் போதும். 1500 ரூபா யார் கொடுப்பா? முடிஞ்சு போச்சு. இதுதான் NIFTY 50ல் நான் பண்ண ட்ரேடு. காலையிலேயே ஃபஸ்ட்டு 9:15க்கே பண்ணிட்டேன். ஏன்னா அவன் சல்லுன்னு இறங்கிட்டான் காலையிலேயே. பெரிய இறங்குனதே அவன் பியரிஷாக தான் இறங்கி 25,900 கண்டிப்பாக ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டுன்னு கன்ஃபார்மாக ஓஏலையும் இருக்குது, நம்ம கண்கூடாவும் பார்க்குறோம். ஏன்னா லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்த அந்த பெரிய கேண்டிலோட அந்த பியரிஷ் கேண்டிலுக்கு பாட்டம் வந்துட்டு அப்படியே ரிவர்ஸ் ஆச்சு. இதுதான். அப்புறம் நம்ம ரெசிஸ்டண்ட்டை போனால் 26,010 14 சொல்லியிருந்தோம். அங்கே போயிட்டு அது ரிஜெக்ட் ஆச்சு. எப்போ ரிஜெக்ட் ஆச்சுன்னா 2 மணிக்கு போயிட்டு ரிஜெக்ட் ஆச்சு. அங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அங்கே யாராவது எடுத்திருந்தால் ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் அது மேலே தான் போச்சு. இன்றைக்கி NIFTY 50 ஒரு 103 பாயிண்ட்டு ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. 26,013, 26,000 மேலே தான் க்ளோஸ் பண்ணி நிற்கிது மார்க்கெட்டு. ஸோ மார்க்கெட்டோட ஃபர்தர் மூமெண்ட்டு மேல் நோக்கி தான் இருக்கும் அப்படின்றது நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். மார்க்கெட்டில் புல்லிஷ் ட்ரெண்டு தாங்க இருக்குது. என்ன தான் அது கீழே இறங்குனாலும் மறுபடியும் மேலே தான் போகும் அப்படின்னு நான் லாஸ்ட்டு சாட்டர்டேவே சொல்லியிருந்தேன். அது பிரகாரம் தான் நடக்குது. ஏன்னா மார்க்கெட்டில் நியூஸஸ் இருக்குது, நம்ம இந்தியா நியூஸே இருக்குது. அதனால் மார்க்கெட் மேலே தான் போகும் அப்படின்றது கிளியராக இருக்குது. நாளைக்கு எப்படி இருக்கும்? நாளைக்கும் இந்த பொசிஷன்லேயே தான் போகும். என்ன ஒன்று, இந்த 26,000 அவன் ஸ்ட்ராங்காக உடைக்கல. இன்றைக்கி ட்ரேடிங்கில் 26,000 ஸ்ட்ராங்காக உடைக்கல.
மேலே வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. அதுவும் அது வந்து ஸ்ட்ராங்கான கேண்டிலும் கிடையாது. அதனால் இது இன்னமும் ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது இந்த 26,000. நாளைக்கு யூஎஸ் மார்க்கெட்டெல்லாம் எப்படி ஓப்பன் ஆகுது? ஒரு கேப் அப் கிடைச்சா மேலே போயிடும் மார்க்கெட். 26,111 தான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஆப்பர்ச்சுனிட்டி ரெசிஸ்டண்ட்டில் தான் கொடுத்துருக்கு NIFTY 50. அதே மாதிரி சென்செக்ஸ் பக்கம் வந்தால் சென்செக்ஸ்லேயும் நம்ம சொன்ன 84,920 தான் ரெசிஸ்டண்ட்டு. அதை தான் அவனும் தொட்டான். தொட்டுட்டு அவனும் 2 மணிக்கு தான் தொட்டுருக்கான். தொட்டுட்டு 2.75 வரையும் கீழே தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 2.75 கேண்டிலேருந்து கொஞ்சம் மேலே போனான். அவனும் நம்ம ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் ஆகியிருந்தது. வெயிட்டட் ஆவரேஜில் அது பேரிஷாக முடிஞ்சிருக்கு. ஸோ இவனும் இன்னும் ப்ராப்பராக நம்ம அந்த ரெசிஸ்டண்ட்டை ஒரு ப்ராப்பர் புல்லிஷ் கேண்டில் வரல. இதுதான் நாளைக்கு இவனுக்கான ஒரு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும், ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக. ஸோ ரெண்டுத்துலேயுமே சென்செக்ஸ்லேயும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி 2 மணிக்கு கொடுத்துருக்கு, NIFTY 50லேயும் 2 மணிக்கு கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம சொன்ன மாதிரி NIFTY 50யில் அந்த ஸ்டார்டிங்லேயே நான் அந்த கேண்டில் சொன்னது கரெக்டாக எக்ஸாக்டாக அது யார் எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தெரியல. அந்த கேண்டிலை யூஸ் பண்ணியிருந்தால் 2100 ரூபா ஒன்றுமே இல்லை, போட்டுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தால் 2100 ரூபா வந்திருக்கும். 30 பாயிண்ட்டுக்கு 30 பாயிண்ட்டு தான் போனான், 33 பாயிண்ட்டு போனான். நான் அதை நோட் பண்ணி வச்சுருந்தேன் எவ்வளோ போயிருக்கான் அப்படின்ட்டு. இதுதான் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆடணும். இதுதான் இன்றைக்கான ப்ரீ மார்க் சென்செக்ஸுக்கும் NIFTY 50க்கும் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இப்போது நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட்லாம் எப்படி இருக்குது ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு மார்க்கெட்டில் FTSE 16 point மைனஸில் ட்ரேட் ஆகுது. CSE 40 36 point minus, DAX 145 point minus, Nikkei Asian market காலையில் மைனஸில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஆங்சங்கு க்ளோஸில் மைனஸில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. எல்லாமே ஓரளவுக்கு அதாவது 0.5% மேலே தான் மைனஸில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஷாங்காய் கம்போசிட்டும் அதுவும் மைனஸில் தான் இருக்குது. இன்றைக்கி வேர்ல்டு இண்டெக்ஸில் பாசிட்டிவாக முடிஞ்சதுன்னா NSE நிஃப்டியும் BSE சென்செக்ஸும் இந்த காஸ்பி இண்டெக்ஸு மட்டும்தான். மற்ற எல்லா இண்டெக்ஸுமே இறங்கி தான் முடிஞ்சிருக்கு. கோல்டு பார்த்திங்கன்னா கோல்டு $4075 இறங்கி தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. காலையில் அது 4051 பார்த்தேன் நான், 50 51 பார்த்தேன் காலையில். அந்த வரையும் லோ வந்துட்டு இப்போ மேலே ஏறி முடிஞ்சிருக்கான். சில்வர் வந்து ஸ்லைட்டாக ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. வேர்ல்டு மார்க்கெட்டு நிலவரம் இதுதான். மணி 5 ஆகுது. நம்ம டவ் ஃபியூச்சர் இண்டெக்ஸ் எப்படி ட்ரேட் ஆகுதுன்னு பார்த்தா அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, மைல்டாக ஒரு 30 பாயிண்ட் ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான் டவ் ஃபியூச்சரு. நாஸ்டாக் ஃபியூச்சர் எவ்வளோ ட்ரேட் ஆகுறான்னா அவன் 126 பாயிண்ட் இருக்கான். நான் இதை ஒரு 2:30 மணிக்கு பார்த்தேங்க, இந்த நாஸ்டாக்கு டவ் ஃபியூச்சர்ஸ்லாம். நாஸ்டாக் வந்து 300க்கு மேலே இருந்தான், டவ் வந்து ஒரு 170 கிட்ட இருந்தான். 3:30 மணிலேருந்து என்ன இப்போ மணி 5 ஆகுது, 1.5 மணி நேரத்தில் இவ்வளோ இறங்கிட்டு இருக்கான். அது இல்லாமல் நான் இந்த வேர்ல்டு மார்க்கெட்டில் டேக்ஸ் பார்க்கும்போது +35 இருந்தான் நான் ஒரு 2:30 மணிக்கு பார்க்கும்போது. இப்போ ஏன் திடீர்னு 147 பாயிண்ட் இறங்கியிருக்கானே தெரில. இந்த 1.5 ஹவரில் என்ன தான் நடந்ததுன்னே தெரிய மாட்டுது நமக்கு. வேர்ல்டில் இவ்வளோ பாயிண்ட் இறங்கிட்டு இருக்கான். ஸோ இந்த சினாரியை வச்சு பார்த்தா நாளைக்கு நம்ம NIFTY 50 ஓப்பன் எப்படி இருக்கும்னா, யூஎஸ் மார்க்கெட்டோட பொசிஷன் எப்படி இருக்குன்னு ஒரு வாட்டி செக் பண்ணிப்போம். டவ் இண்டெக்ஸ் எப்படி இருக்குது? டவ் ஜோன்ஸ் வந்து டவ் ஜோன்ஸ் RSI 50 கிட்ட இருக்குது. எனக்கு என்னவோ டவுன் ட்ரெண்டு மாதிரி தாங்க இருக்குது சார்ட்டை பார்த்தா. டவ் ஜோன்ஸு அந்த 46,771 கீழே க்ளோஸ் ஒரு பேரிஷ் கேண்டில் வந்தால் கண்டிப்பாக டவ் ஜோன்ஸு இறங்கிடுங்க. ஏன்னா இது செகண்ட் அட்டம்ப்ட் அவன் அடிக்கிறான். ஏற்கனவே நவம்பர் 6ஆம் தேதி அந்த டவுனை வந்துட்டு அந்த டவுனையும் கட் பண்ணி கீழே போயிட்டு மார்க்கெட் திடீர்னு ஒரு புல்லிஷ் மாதிரி ஏறி கண்டினியூஸாக 4 நாள் புல்லிஷாக போனான். அகைன் அதே அந்த 46,771க்கே வந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி நைட்டு யூஎஸ் மார்க்கெட்டு ஒரு டவுனில் தான் முடிகிற மாதிரி எனக்கு தோணுது. அப்படி தான் நடக்கணும்லாம் இல்லை, எனக்கு தோன்றதை சொல்கிறேன். அதே மாதிரி நாஸ்டாக் கம்போசிட்ஸு அவன் நல்லா கீழே வந்துட்டு அப்படியே புல்லிஷாக மேலே ஏறி போயிருக்கான். இதுதான் இப்போ இருக்கிற நிலவரம் வேர்ல்டு மார்க்கெட்டில். சரி, இது எப்படி ஓப்பன் ஆனால் நமக்கு என்ன, நமக்கு நம்மளோட நார்மலாக ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி நாளைக்கு ஒரு வேளை ஒரு கேப் அப் கிடைக்குது அப்படின்னா NIFTY 50க்கு இருக்கிற ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இந்த 26,009, அதான் 26,010ன்னு சொன்னால அதுதான் இருக்கும். ஒரு கேப் அப் கிடச்சிதுன்னா இதெல்லாம் ஈஸியாக மேலே, இதுக்கு மேலே தான் ஓப்பன் ஆகும். அப்படி ஓப்பன் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு 26,111 தான். இந்த 26,111ஐயும் கட் பண்ணி ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்ததுன்னா அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு 26,173. இது ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்லாம் கிடையாது, பட் அங்கே ஒரு ரெசிஸ்டண்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் 26,111, ரெண்டாவது ரெசிஸ்டண்ட் 26,173, ஆமாம், அதுக்கப்புறம் இருக்குது ஆல் டைம் ஹை தான். இந்த மூணு ரெசிஸ்டன்ட் தான் நாளைக்கு NIFTY 50க்கு இன்ட்ராடே ரெசிஸ்டண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஃபஸ்ட்டு 26,111, ரெண்டாவது 26,179, மூணாவது 26,278. அப்போ சப்போர்ட் எங்கே வரும்னா, சப்போர்ட் நம்ம ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது தான். ஏன்னா இன்றைக்கி அவன் சப்போர்ட்டுக்கே வரவே இல்லை. ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இந்த 25,900, இந்த 25,900 தாங்க ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு 25,715. ஆனால் அவ்வளோ தொலைவெல்லாம் வரமாட்டான். நடுவில் ஒரு இன்னொரு சப்போர்ட்டும் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா 25,804 இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 25,900, அதுக்கப்புறம் இருக்கிறது 25,804, அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு 25,715. இந்த மூணு சப்போர்ட் லெவல் தான் நாளைக்கு NIFTY 50க்கு இன்ட்ராடேவாக ஆக்ட் ஆகும். அப்படியே சென்செக்ஸ் பக்கம் வருவோம். சென்செக்ஸில் பார்த்தோம்னா நாளைக்கு ஒரு கேப் அப் சென்செக்ஸில் கிடைச்சா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு 85,132. 85,132 இல்லை, சாரி ஒரு நிமிஷம், 85,190. இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கு மேலே இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு 85,415. அதுக்கு மேலே இருக்கிறது 85,598, அதான் 85,600. இந்த மூணு ரெசிஸ்டன்ட் தான் சென்செக்ஸ்க்கு நாளைக்கு ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு எங்கே சொன்னேன்? 85,190, அதுக்கப்புறம் 85,415, அதுக்கப்புறம் 85,596. இது ரெசிஸ்டண்ட்டாக சென்செக்ஸுக்கு ஆக்ட் ஆகும். சப்போர்ட்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா, ஒருவேளை ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 84,574. இந்த 84,574ஐயும் உடைச்சதுன்னா எங்கே வரும்னா 84,263. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு. அதையும் உடைச்சி கீழே வந்தான்னா 83,928. இந்த மூணு சப்போர்ட் வந்து சென்செக்ஸுக்கு இருக்கும். ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 84,574, ரெண்டாவது சப்போர்ட்டு 84,263, தேர்டு வந்து 83,928. இந்த மூணு சப்போர்ட் வந்து நாளைக்கு சென்செக்ஸுக்கு ப்ளே ஆகும். மார்க்கெட் என்னை பொறுத்தவரையும் மார்க்கெட் ஃபர்தராக ஒன் டே கேண்டில் RSI பார்த்தீங்கன்னா 65 இருக்குது சென்செக்ஸு.
நம்ம NIFTY 50 பார்த்தா 65 இருக்கிறான். ஸோ மார்க்கெட் இன்னமும் புல்லிஷாக தாங்க இருக்குது. ஓகேவா? RSI அந்த EMA 20 cross ஓவர்லேயும் பார்த்தாலும் மார்க்கெட் மேலே புல்லிஷில் தான் இருக்குது. மார்க்கெட் இறங்குனாலும் ஏறுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நான் லாஸ்ட்டு சாட்டர்டே இந்த மண்டேக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் சொன்ன மாதிரி தான் இதுவும் அதே ரேஞ்சில் தான் இருக்குது. மார்க்கெட் கீழே இறங்குது, நாளைக்கு ஒரு கேப் டவுனில் தான் இறங்குதுன்னா மார்க்கெட் மறுபடியும் மேலே தான் போகும். இன்றைக்கி FIIs என்ன பண்ணாங்கன்னு அதை வேறு பார்க்கணும். இன்றைக்கி அவங்க ஸ்டில் செல்லிங் இருந்தால் ஆல் டைம் ஹையெல்லாம் நம்ம போய் தொடுறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான். ஸ்டார்டிங்லேயே ஒரு செல் ஆஃப் ஆச்சு, 9:45லேருந்தே செல் ஆஃப் ஆச்சு. எது வரையும்னா 11:30 வரையும் செல் ஆஃப் தான் ஆச்சு. அப்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன் வந்து செல் பண்ணுதுன்றது கன்ஃபார்ம் ஆகுது. அப்போது FIIs தான் இருப்பாங்க, இதுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா DIIs வந்து செல்லிங்கின்ற பட்டனை அவங்க தொடக்கூட இல்லை பல மாதமாக, அவங்க வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கான NIFTY 50 and சென்செக்ஸ்க்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. வேர்ல்டு மார்க்கெட்டெல்லாம் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. டேக்ஸ் பாருங்கள் 147 இருக்குது. அந்த CSC FTSE எல்லாமே மைனஸில் இருக்குது. இப்போதைக்கு இந்த நேரத்துக்கு யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் ப்ளஸில் இருக்குது. அந்த டவ் ஃபியூச்சர்ஸ் ப்ளஸில், டவ்வோட ஃபியூச்சர்லாம் ட்ரேட் ஆகுதுல்ல 130ன்னு இருக்குது. அவன் அனாவசியமாக இறங்குறாங்க. நம்ம சென்செக்ஸ் மாதிரி இருக்குதுங்க அவங்களோட ஏற்றம் இறக்கம்லாம். காலையில் நம்ம ஒரு 300 பாயிண்ட்டு பார்த்தேன், ஒரு 1:30 மணிக்குள்ளே மறுபடியும் அது 120க்கு இருக்குது. ஸோ ஹை வெலாட்டிலிட்டியாக இருக்குது. இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நமக்கு நாளைக்கு ஓப்பன் ஆகும். எப்படியும் ஒரு மைல்டாக கேப் அப்போ இல்லை கேப் டவுனோ கண்டிப்பாக நடக்க தான் போகுது. நம்ம சொன்ன இந்த சப்போர்ட் இந்த ரெசிஸ்டன்ட் லெவல்லாம் வரும்போது நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். யூஸ் பண்ண வேண்டியதுன்னா அந்த நேரத்துக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இந்த OI sheet, technical indicators என்ன சொல்லுது அதெல்லாம் நம்ம செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு இந்த மணியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரொம்ப பேர் இந்த ஆப்ஷன் செயினில் இருக்கிற இந்த மணி எடுக்கலாம் சொல்ல மாட்டாங்க. At the money out of the money தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதிலலாம் கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடையாது. அதனால் இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா இறங்குனா கூட சீக்கிரமாக ரிவர்ஸ் ஆகிட்டு ப்ராஃபிட்டுக்கு வரக்கூடிய ஒரே பொட்டென்ஷியல் உள்ளது இந்த மணி மட்டும்தான். At the money out of the மணிலாம் கண்டிப்பாக வராது வராது வராது. ஸோ ப்ரீமியம் அதிகமாக இருக்கேன்ட்டு இந்த மணி எடுக்காமல் ரொம்ப கம்மியாக இருக்கே அவுட் ஆஃப் the மணி அதில் போய் மாட்டிக்காதீங்க, காசு மொத்தமும் போயிடும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கான Pre market report. நாளைக்கு வேறு NIFTY 50 weekly expiry இருக்குது. கண்டிப்பாக வீக்லி எக்ஸ்பைரியில் ஒரு டவுனு எப்போவுமே இருக்குது. லாஸ்ட்டு சென்செக்ஸ் எக்ஸ்பைரிலையும் டவுன் ஆச்சு, NIFTY 50 இதுலேயும் டவுன் ஆகிட்டு அப்புறம் மேலே போயிட்டான். ஸோ இறங்குனாலும் மார்க்கெட் மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. எடுக்கிறதுக்கு முன்னாடி ஓஐசிட்ட செக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். நன்றி, வணக்கம்.